அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் நீதிபதி அரசுக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காரு. என்ன அப்படிங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆசிரியர்கள் நியமனத்தின் போது அவர்களின் குற்ற பின்னணியை ஏன் விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு முடிவெடுக்க உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். அதாவது ஒரு டீச்சரை அப்பாயிண்ட் பண்ணும்போது அவங்களோட குற்ற பின்னணியை ஏன் விசாரிக்கக்கூடாது, தமிழக அரசு முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு எதிரான வழக்குகள் குறித்து நாளிதழ்களில் வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டி நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நவம்பர் 26ஆம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நவம்பர் 26க்குள்ளே பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நேற்று நீதிமன்றத்தில் நடந்த விஷயம், நீதிமன்ற வழக்கில் நடந்த விஷயங்கள் மறுபடியும் ஒத்தி வச்சுருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.